நமஸ்காரம். எல்லாருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும், செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ வேண்டும், இந்த ஆசை உள்ளது. பேராசைன்னு சொல்ல மாட்டேன், அது தனி, அது விரும்பத்தக்கதல்ல. ஆனால் தேவையான ஆசை இருக்கலாமே. யாருக்குமே தேவையான அளவு உணவோ வீட்டு வசதிகளோ இருக்கத்தானே வேண்டும். அதற்கு கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு எதிர்பார்ப்போம். என்ன செய்தால் லக்ஷ்மி நம்மிடத்தில் அருளோடு இருப்பாள், நம் வீட்டில் தங்குவாள்? அதற்கு அந்த நாளிலிருந்தே பல வகைகள் பல முறைகள் சொல்லப்பட்டுள்ளன. விளக்கேற்ற வேண்டும், கோலம் போட வேண்டும், வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், துணிகளை வீசி வைக்கக்கூடாது, மடித்து வைக்க வேண்டும், சாப்பிட்ட பாத்திரங்கள் சமைத்த பாத்திரங்கள் இவற்றையெல்லாம் தேய்க்காமல் போடக்கூடாது, தேய்த்து வைக்க வேண்டும். இதே போல் வெளிப்படையான சில விஷயங்கள் இதிலெல்லாம் அநேகமான நம்மால் முடிந்ததுதான். ஆனால் இந்த காலத்தில் இதெல்லாம் முடியுமாங்கிறது கேள்விக்குறியாகிவிட்டது. அடுத்த கேள்வி என்ன வரும்? இப்படியெல்லாம் பண்ணுபவர்களுக்கு செல்வம் தழைக்குமா? அது இல்லாதவர்களிடத்தில் செல்வம் போய்விடுமா? இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பார்களே தவிர, செய்து பார்த்தால் தெரியும் மன நிம்மதி எப்படி வருகிறது, செழிப்பு எப்படி இருக்கிறதுன்றது அப்போது புரியும். இது தவிர ஒரு ஸ்லோகம், மகாலட்சுமி தேவியே சொல்லும் ஸ்லோகம். இன்னென்ன பண்பு இருப்பவரிடத்தில் நான் வாழ்கிறேன், அங்கு வசிக்கிறேன்னு கூறுகிறாள். தர்ம நித்யே மகாபுத்தௌ பிரம்மண்யே சத்யவாதினி பிரஸ்ரிதே தானசீலே ச சதைவ நிவசாம்யகம். இதுதான் அந்த பிரமாணம், இதுதான் அந்த ஸ்லோகம். என்னென்ன குணங்கள் இருப்பவரிடத்தில் அவள் வாழ்கிறாள்? தர்ம நித்தியே, தர்மத்தில் ஈடுபாடு இருக்க வேண்டும். ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சமாக நம்மால் முடிந்த அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும், தர்மம் தழைக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்க வேண்டும். அடுத்தது மகாபுத்தௌ, நல்ல புத்திசாலி. பொதுவாக இதுவும் அதுவும் சேராதுன்னு சொல்லுவோம். நல்ல புத்திமானாக இருந்தால் செல்வம் சேராது, செல்வம் இருந்தால் புத்தி இருக்காது என்று ஏதோ சரஸ்வதி மகாலட்சுமி சேர்ந்திருக்க மாட்டார்கள் என்றெல்லாம் பொதுவாக பேசுவோமே தவிர அப்படி காணப்படவில்லை. ஆனா நீங்க புத்திமான்னு சொன்னது நூத்துக்கு நூறு வாங்குபவர்ங்கிற பொருளில் அல்ல. நமக்கு இருக்கும் புத்தி எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆத்மா பகவானுக்கு தொண்டன்னு புரிந்து கொள்ள, இந்த உடல் கொடுக்கப்பட்டது பரோபகாரத்துக்குன்னு தெரிந்து கொள்ள. இந்த புத்தி இருப்பவனைத்தான் அது சொல்லுகிறது. எல்லாத்திலும் நூத்துக்கு நூறு வாங்கினார், இது அந்த புத்தி அல்ல.
அடுத்தது பிரம்மண்யே, பிரம்மத்தை அறிவதில், பகவானை அறிவதில் விருப்பம் இருக்க வேண்டும். அவரை பற்றி கூறும் நூல்களை வாசிப்பதில் ஆர்வம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் லக்ஷ்மி வசிக்கிறாள். சத்தியவாதி, உண்மை பேச வேண்டும், பிரியமாக பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும். உண்மை பேசுபவனிடத்திலும் லக்ஷ்மி தேவி இருப்பாள். இதெல்லாமே கொஞ்சம் வியப்பாக இருக்கிறது இல்லையா? ஏன்னா நாம் நினைத்திருப்பது கலியுகத்தில் உண்மை பேசினால் ஒன்னும் கைக்கு நிற்காது, சரியாகவே வாழ முடியாது, கொஞ்சம் காலத்துக்கு தகுந்தா போலே மாற்றி பேச கற்றுக்கொள், இப்படியெல்லாம் வேற சொல்லுகிறோம். அப்படி காணப்படவில்லை. உண்மை பேசுபவனிடத்தில் மகாலட்சுமி வசிக்கிறாள். பிரசிரித்தே, அவளை வணங்குபவன், பூசிப்பவன், அர்ச்சனை பண்ணுபவன், மகாலட்சுமி தேவியை வணங்குபவன், தன்னை வணங்குபவரிடத்தில் யாருக்குமே அன்பு இருக்கத்தானே செய்யும், அருள் இருக்கத்தானே கூடும். பிரசிரித்தே அப்படின்னா மகாலட்சுமியை வணங்குபவரிடத்தில். தானசீலே, தானம் கொடுக்க வேணுங்கிற விருப்பம் இருக்க வேண்டும். முதலில் சொன்னது தர்மம். அது தர்மத்தில் ஈடுபாடு இருக்க வேண்டும், தர்மம் தழைக்க வேணுங்கிற விருப்பம் இருக்க வேணும். உலகம் தாங்கப்படுவதே தர்மத்தாலேன்னு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதெல்லாம் ஆங்காங்கு பேச்சுக்களை எல்லாம் பார்க்கிறோம். அது என்னமோ தெரியவில்லை, நம்ம நாடு எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடு, மதச்சார்பின்மை செக்குலரிசம் என்று சொல்லிவிட்டு தர்மம்ங்கிற சொல்லு பயன்படுத்தக்கூடாதா? அது என்னமோ அதை பார்த்து ரொம்ப யோசித்து தவிர்ப்பதாக தெரிகிறது. அப்படி என்றால் என்ன? தர்மம்னு சொன்னாலே சனாதன தர்மம், தர்மம் என்றாலே ஹிந்து தர்மத்தோட சேர்ந்து விடும், ஆகவே அந்த சொல்லே வேண்டாம், இப்படியா இருப்பார்கள். தர்மம் என்பது இல்லாவிட்டால் உலகம் எப்படி தழைக்கும்? யார் கஷ்டத்தில் இருந்தாலும் உதவ போனால் தர்மம், மரம் நட்டாலோ குளம் வெட்டி விட்டாலோ தர்மம், இல்லாதவர்களுக்கு சோறு படைத்தால் தர்மம், நேர்மையோடு இருந்தாலோ உண்மை பேசினாலோ தர்மம். தர்மம் சர என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த சொல்லை கண்டே பயப்படக்கூடாது, தவிர்க்கவும் கூடாது. தர்மத்தில் ஈடுபாடு இருக்க வேண்டும், தானசீலனாக இருக்க வேண்டும், கொடுக்கும் பண்பு இருக்க வேண்டும். ஓஹோன்னு கொடுக்கிறோமோ இல்லையோ, நம்மால் முடிந்ததை கொடுக்க வேண்டும். சதைவ நிவசாமியகம், இப்படி இருப்பவனிடத்தில் நான் எப்போதும் வசிக்கிறேன்.
என்று இந்தந்த பண்புகளை சொல்லுகிறாள். நம்மிடத்தில் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட போரும். பல ஸ்லோகங்களிலும் பகவானை பற்றி சொல்லும்போது ஞான ஆனந்தமயன் என்று எழுதுவர். எல்லாரும் அறிந்த ஹயக்ரீவ பெருமானுடைய ஸ்லோகம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. தேவதேவனான பெருமானை ஞான ஆனந்தமயன் என்று சொல்லுகிறோம். அது என்னது? ஞானமயன்னா என்ன? ஆனந்தமயன்னா என்ன? மயட்டுன்னு ஒரு பிரத்யம், பிராச்சுரியார்த்தேன்னு சொல்லுவார்கள். அதனாலேயே நிறைந்திருக்கிறது என்கிற பொருளில் வருகிறது. பிரம்மம் ஞானமயம் என்றால் ஞானமே உருவம், ஞானத்தாலேயே ஆகியிருக்கிறது. அனைத்தையும் பிரத்யட்சமாக கண்முன்னே இப்போதே காண்கிறா போலே அறிகிறார். அதனாலதான் ஞானமயன்னு சொல்லுகிறோம். முழுவதுமான அறிவு. சரி, ஆனந்தமயன்னா என்ன? அறிவை கொண்டு என்ன செய்வோம்? சிந்திப்போம். பகவான் தன்னை பற்றி தானே சிந்திப்பார், தன்னை தானே தியானம் பண்ணிக் கொள்ளுவார். ஆனந்த ரூபமாக இருக்கை, ஆனந்தமயமாக இருக்கை என்றால் என்ன? ஞானமயம் தெரிகிறது, அறிவே உரு. தன்னை பற்றி தான் நினைக்கும் போது மிக்க இன்பம் கொடுப்பதாக இருக்குமாம். அதுதான் ஆனந்தமயம்னு சொல்லுகிறார். பகவான் தன்னை பற்றி தானே நினைக்கிறார். மிகவும் ஆனந்தமயமாக, ஆனந்த சுகம் கொடுப்பதாக இருக்கிறது, இன்பம் அளிப்பதாக உள்ளது. அதுதான் ஆனந்தமயன். எது என்ன நடந்தாலும் ஆனந்தமாவே இருக்கிறார். நம் விஷயத்தை கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போம். நமக்கு யாரை பற்றி நினைத்தால் ஆனந்தம் வருகிறது? பிறர் யாரையானும் பத்தியா அல்லது நம்மை பத்தியா?
நம்மை பற்றி அப்புறம் வருகிறேன். முதலில் மற்ற பேரை எடுத்துக்கொள்வோம். எடுத்த உடனேயே நமக்கு பிடித்தவர் பிடிக்காதவர்னு ரெண்டு உண்டு. பிடிக்காதவரை பற்றி யார் நினைப்பார்கள்? நினைத்தாலும் கோவிப்போம். அதை விட்டு விடுங்கள். பிடித்தவர்களே எடுத்துக்கொள்வோம். நமக்கு பிடித்தமானவர்களை பற்றி நினைத்தால் இன்பமாக இருக்கும், சொல்றதுக்கு நன்னாக இருக்கும், ஆனா உண்மை இல்லை. நமக்கு பிடித்தவர்னு சொன்ன உடனே எத்தனை நாட்களாக பிடித்தவர், இதற்கு முன்னால் பிடித்திருந்ததா, இனிமேல் எத்தனை நாட்கள் பிடிக்கப் போகிறது, எல்லா விதத்திலும் அவரை பிடித்திருக்கிறதா, அல்லது இன்னென்ன விஷயத்தில் பிடித்திருக்கிறது இன்னென்னது பிடிக்கவில்லையா, இப்படி எத்தனையோ கேள்விகள் வரும். கடைசியில் அவர் பிடிக்காதவர் பட்டியலில் சேர்ந்து விடுவார். நமக்கு என்ன எப்போதுமா ஒருத்தரை பிடிக்கிறது? கால தேச வர்த்தமானம் எல்லாத்துக்கும் தகுந்தா போலே. எனக்கு கொஞ்சம் கோபம் இல்லாத இருந்தால், எனக்கு பொறாமை இல்லாமல் இருந்தால் அப்பதான் பிடிக்கும். அதுவும் கொஞ்ச நாள் பிடிக்கும். அப்படியே இன்று பிடித்திருந்தாலும் கொஞ்ச நாள் கழித்து அவருடைய நடவடிக்கையெல்லாம் இப்போதெல்லாம் பார்த்தால் சரியாக இல்லைன்னு ஆரம்பித்து விடுவோம். போன வருஷம் கூட கூட நன்றாகத்தான் இருந்தார், ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாக பார்க்கிறேன் சரியில்லை. ஆனால் பிறரை பற்றி நினைத்தெல்லாம் ரொம்ப நாளைக்கு சுகம் பெற முடியாது. சரி, நம்மை பற்றி நினைக்கலாமா என்றால் மிகவும் கடினம். நம்ம பத்தி சிந்திக்க நினைக்க என்ன விஷயம் இருக்கிறது? சப்ஜெக்ட். நம்ம கைகால்களை பத்தி நினைக்கவா? முட்டி முதுகு பல்லு இதை பத்தி நினைக்கவா? உடம்பிலெல்லாம் அழுக்கு அதிகமாக இருக்கிறது, ரத்தம் சீழ் சதை மாம்சம் இப்படித்தான் இருக்கிறது, பாதி உறுப்புகள் சரிவர வேலை செய்யவில்லை. எவ்வளவு நேரம் நம் உடம்பை பத்தி நினைக்க? சரி, அதை விடுங்கள். ஆத்மாவை பத்தி நினைக்கலாம்னு சொன்னால் தகவல்களே தெரியாதே, கண்ணுக்கே தெரியாது இவ்வளவு சின்ன ஆத்மா அணு, அவரை பத்தி என்ன விஷயம் தெரியும், என்ன நினைக்க? ஓஹோ என்று ஏதோ அவருக்கு குணங்கள் எல்லாம் இருக்கும்னு நமக்கு தெரிய வந்தால், அவருடைய பெருமைகள் புரிந்தால் அப்ப நினைத்து சந்தோஷப்படலாம். அவரை பத்தி ஒன்றும் பெருசாக தெரியாது. அதனால் நம்மை பொறுத்தவரை பிரத்தியார நினைத்தாலோ நம்ம நினைத்தாலோ அப்படியே இன்பம் தருவதாகலாம் இல்லை. இருந்தாலும் ஆத்மாவை பத்தி அந்த இன்பம் உண்டு.
ஆனால் இதுக்கு நேர் மாறாக பகவான் தன்னை பற்றி தான் நினைக்கிறார். எத்தனை அடியார்களுக்கு நன்மை, எத்தனை குணங்கள், என்ன வீரம் தீரம், தைரியம் இருக்கிறது, வீரியம் இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது, சௌலபியம், சாத்சல்யம், சௌசீல்யம், எளிமை, கருணை, தயை, இரக்கம். அதே போல பெருமைக்கு தகுந்ததான ஸ்ரீயான மகாலட்சுமிக்கே பதியாக இருக்கிறார், உலகனைத்தையும் தாங்குகிறார், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார், எல்லாரையும் நியமிக்கிறார், எல்லாருக்குள்ளும் புகுந்திருக்கிறார். எவ்வளவு எவ்வளவு குணங்கள். அதெல்லாத்தையும் பத்தி நினைக்க நினைக்க அவருக்கு அப்படியே இன்பமயமாக இருக்கிறது. அந்த இன்பத்தில் தான் நம்மையும் காப்பாற்றுகிறார். அதனால் ஆனந்தமயன் என்றாலே தன்னை பற்றி நினைக்கும் போது இன்பமயமாக இருக்க வேண்டும். அதனால் தான் பிரம்மத்தை ஆனந்தமயன் ஆனந்தமயன் சொல்லுகிறோம். ஞானமயமாயும் ஆனந்தமயமாயும் உள்ளார். சரி, இதனால் எனக்கு என்ன லாபம்னால், ஆகவே அவரை பற்றி நினைத்தோம் என்றால் அந்த ஆனந்தத்தின் துளி நம்மிடத்திலும் ஒட்டி கொள்ளும். நாம் எல்லாம் பேர் எழுதும் போது தமிழில் திரு என்று போட்டு உயர்வு தோற்ற எழுதுகிறோம். உள்ளத்தில் பட்டு எழுதுகிறோமா, எழுத வேண்டும் என்பதற்காக எழுதுகிறோமா தெரியாது. திரு என்பது மகாலட்சுமியை குறிக்கும் சொல். அவள்தான் திருமகள். திருமால் என்று பெருமான் அழைக்கப்படுகிறார். திருவின் மணாளன் திருமால். திரு என்னும் தமிழ் சொல், அதனுடைய வடமொழி சொல் ஸ்ரீஹி. ஸ்ரீ என்று போடுவோம். ஸ்ரீமான், ஸ்ரீமதி பத்திரிகை என்பதெல்லாம் எழுதுவோம். ஸ்ரீயை உடையவர் ஸ்ரீமான், ஸ்ரீயை உடையவள் ஸ்ரீமதி. ஸ்ரீ என்னும் சொல் அதற்கு நாலு வெவ்வேறு ரூட்டுன்னு சொல்லுவார்கள், தாது. முதல் ஸ்ரீங் சேவாயாம்னு தாத்து. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமியை குறிக்கும். அவதான் செல்வத்துக்கு தேவதை, திருமகள். எல்லாராலும் வணங்கப்படுகிறாளா? அவள் பெருமானை வணங்குகிறாளா? அதுதான் சேவா. ஸ்ரயத்தே ஸ்ரீயத்தேன்னு சொல்லுவார்கள். வணங்கப்படுகிறாள், வணங்குகிறாள். வணங்குதல் தானே சேவை, சேவித்தார்னு சொல்லுவோம். இது முதல் பொருள்.
மற்றொன்று சொல்லுவார்கள், ஸ்ரு ஹிம்சாயாம்னு தாத்து, அது ஒரு ரூட்டு. ஹிம்சித்தல், துன்புறுத்துதல். மகாலட்சுமி போய் துன்புறுத்துவளா? எதை துன்புறுத்துகிறாள்? அடியார்களுடைய பாபங்களை. அவள் திருவடிகளில் போய் நின்றால் நம்முடைய பாபங்கள் துன்பத்துக்குட்பட்டு ஓடி போய்விடும். வினைகளையெல்லாம் போக்கிக் கொடுக்கிறாள். அதனால ஹிம்சா என்னும் தாத்துவின்படி ஸ்ரீஹின்னு வருகிறது. அடுத்தது விஸ்தாரே, அது ஒரு ரூட் தாத்து. விஸ்தரித்தல் என்றால் விரிவாக்குதல், பெருக்குதல் என்று பொருள். நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பண்புகள், நல்ல குணங்களையும் பெருக்குகிறாளாம். கீழே சொன்னது நம்முடைய துன்பங்கள் பாபங்கள் எல்லாவற்றையும் ஒழிக்கிறாள், ஹிம்சிக்கிறாள். இப்போது சொல்வது பெருமானிடத்தில் விரோத மனப்பான்மை இல்லை, பகை இல்லை. அந்த அளவுக்கு சின்ன ஆஸ்திகன் அப்படி இருந்தால் கூட அதையும் வளர்த்து கொண்டே வந்து விடுகிறாள். அதனால்தான் விஸ்தாரேன்னு சொன்னார்கள். கடைசியா ஸ்ரவணே, கேட்டல், காதார கேட்டல்ன்ற பொருள் வரும். நாம் எல்லாரும் அவளிடத்தில் போய் நமக்கு இருக்கிற குறைகளை எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஸ்ருணோதி, கேட்கிறாள். அதனாலதான் ஸ்ரவணேங்கிற ரூட்டு தாத்து வந்திருக்கிறது. ஸ்ரீஹி என்றால் கேட்கிறாள். கேட்டதோடு விட்டு விடாமல் பெருமானை கேட்பிக்கிறாள். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் என்னன்னு அவனையும் கேட்க சொல்லுகிறாள். கேட்டு மன்னிக்க வைக்கிறாள். ஒரு சின்ன ஒரு எழுத்து சொல் ஸ்ரீஹி. ஸ்ரீ என்று போட்டு பக்கத்தில் ரெண்டு புள்ளி குத்துவார்கள், விசர்க்கம்னு பேர். அதுக்கு இவ்வளவு பொருள். ஸ்ரீங் சேவாயாம், சேவித்தல், தொண்டு செய்தல், வணங்குதல் என்று பொருள். விஸ்தாரே பெருக்குதல், விரித்தல். நம்முடைய சின்ன பண்புகளை கூட பெரிய பெரிய குணமாக ஆக்கி விடுகிறாள். அதான் விரித்தல். ஹிம்சாயாம், நமக்கு இருக்கிற கர்மங்கள், வினைகள், துன்பங்கள், தோஷங்கள் எல்லாத்தையும் ஹிம்சிக்கிறாள். அதை அத்தனை ஒழித்து விடுகிறாள்.
ஸ்ரவணே, நம்முடைய குறைகளை எல்லாம் கேட்கிறாள், கஷ்டங்களை கேட்கிறாள், பெருமானை கேட்பிக்கிறாள். இந்த நாலு ரூட்ஸுகளிலிருந்து, நாலு இடங்கள்ல இருந்து அதுக்கு அர்த்தம் இருக்கிறது. அதனாலதான் ஸ்ரீ என்று போடுகிறோம். தமிழிலும் அதேதான் திரு. ஸ்ரீயத்தே ஸ்ரயத்தே, ஸ்ருணோதி ஸ்ராவயதி, ஸ்ருணாதி ஸ்ரீநாதி, நம்மை பெருமானோட சேர்த்து வைக்கிறாள். இப்படி பல படிகளாலும் அவளுக்கு பெருமை இருக்கவே, உலகத்தில் யாருக்கு என்ன துளி பெருமை இருந்தாலும் அவர்களுடைய பேரை எழுதும்போது ஸ்ரீமான், ஸ்ரீ என்று போட்டு அவருடைய பேரை எழுதி விடுகிறார்கள். திருன்னு போட்டு எழுதுவார்கள். இனிமேல் திருன்னு போட்டு நமக்கு கடிதம் வரும்போது பிரித்து படிக்கிறோம், நமக்குள் ஒரு புரிதல் வேண்டும். அவளுக்கு இருக்கிற அளவு கடந்த பெருமை அதத்தனை சொல்லக்கூடிய திருன்னு சொல், ஸ்ரீ என்று சொல், அதை நமக்கு போட்டு பேர் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கும் அந்த லக்ஷ்மியே கட்டாட்சிக்கட்டும். இப்படி நாமே பேசுவதை எப்போது பேசினோம் என்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா பாருங்கள். அவர் அன்று செய்த உதவியை நினைத்தேன், அதனால் தான் இன்று இப்படி இருக்கிறேன். அதை நினைத்து என் கண்கள் பனித்தன, ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது, உள்ளம் நெகிழ்ந்தது. இப்படி சொல்லியிருக்கிறோம். அல்லது இதுதான் உண்மை என்று புரிந்தது, எதையோ நினைத்துக் கொண்டிருந்தேன், இப்போதுதான் உண்மை எது, யார் நல்லவர்கள், யார் நமக்கு நல்லதை நினைப்பார்கள் என்று புரிந்து கொண்டேன், கண்கள் பனித்தன. இப்படியும் சொல்வோம். இன்று பெருமானை சேவிக்க போனேன், நாள் வைகுண்ட ஏகாதசி, இடம் பூலோக வைகுண்டம், அழகான சேவை. நினைத்து நினைத்து பார்த்தேன், கண்கள் பனித்தன. ரெண்டு கண்களிலும் கண்ணீர் கோத்து கொண்டு நின்றது. இப்படியும் பெருமானுடைய அருள் இன்னைக்கு நமக்கு கிடைத்ததே என்று நினைத்தேன், அழுதே விட்டேன். இதுவும் சொல்லியிருக்கிறோம். ரொம்ப வருஷங்களாக கல்யாணம் ஆகுமா ஆகுமா என்று பார்த்து கொண்டிருந்தோம். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். கடைசியில் நல்ல பிள்ளை நல்ல பெண்ணாக கிடைத்து கல்யாணம் நடந்து விட்டது.
அந்த மேடையில் திருமங்கல்ய தாரணம், தாலி கட்டி முடித்தவுடன் சப்தபதி ஆயிற்று. அங்கு நின்றவர்கள் கண்களிலெல்லாம் கண்ணீர், ஆனந்த கண்ணீர். பெண்ணுக்கும் கண்ணீர், அம்மாவுக்கும் கண்ணீர், அப்பாவுக்கும் கண்ணீர். இப்படியும் சொல்லியிருக்கிறோம். கல்யாணமானவுடன் கண்ணீரை பார்க்கிறோம். பெருமானை சேவித்தவுடன் அந்த ஆனந்தத்தில் கண்ணீரை பார்க்கிறோம். யாரோ ஒருத்தர் என்றோ நமக்கு உதவினார், அதனால் இன்று நன்றாக இருக்கிறேன், அதை நினைத்தவுடன் கண்ணீர் வருகிறது. ஒருத்தர் படும் சமம், வெகு நாட்கள் கழித்து அந்த சமத்திலிருந்து மாறிவிட்டார், இப்போது நன்றாக இருக்கிறார், அவரை வெகுரா ஆண்டுகள் கழித்து சந்தித்தேன், மழுக்கென்று கண்ணில் தண்ணீர் வந்துவிட்டது, இப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த எல்லா சந்தர்ப்பத்திலும் எதனால் அந்த சமயத்தில் சிரிப்பு வந்தது, சிரித்தேன்னு சொல்லுவதில்லை? இப்ப சொன்ன எல்லா சூழ்நிலைகளும் சந்தோஷம்.